நீ இல்லாத உலகத்தில் என்னால் வாழ முடியாது நீ எங்க போனியோ அங்கேயே நானும் வந்துடுறேன்

நண்பா உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னார்ல்ல அவர் மாடியில் இருக்கார் போய் பாரு

செத்து போக முடியாது எவனோட சாவியும் எவனும் நிர்ணயிக்க முடியாது நான் சாவ முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு நான் இப்பவே இந்த பில்டிங்ல இருந்து குதிச்சு செத்து காட்டுற பாருங்க ஸ்டாப் ஸ்டாப்

சாகரன் சொன்ன சாகல தட் இஸ் ஃபேட் விதி தலையெழுத்து எதுமே இல்லன்னு சூசைட் பண்ணிக்கிறவங்க எல்லாம் உன்ன மாதிரி பொழைச்சிருவாங்க ஏன் தலையெழுத்து உனக்கு எப்படி தெரியும் யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் எல்லாம் தெரியறதுக்கு நீ என்ன பெரிய தெய்வமா ஆமா நீ தெய்வமா எதுக்கு சிரிக்கிற நீ சொன்னது கேட்டு சிரிக்காம நீ இப்ப எங்க இருந்து குதிச்ச மாடில இருந்து குதிச்ச அப்ப நீ எங்க விழுந்த ரோட்ல விழுந்த இப்ப எங்க இருக்கன்னு பாரு

நீ என்னைக்காவது தெய்வத்தை பாத்துருக்கியா ஏன் பாத்தது இல்ல எங்க ஊர் கோயில்ல சாமி தலையில பெரிய கிரிட வச்சுட்டு இருக்கோம் இடுப்புல பட்டு துணி கட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் நிறைய நகை போட்டுட்டு இருக்கோம் நான் நிறைய தடவை அட நானே நகை கடையில ஆர்டர் கொடுத்து செஞ்சு போட்டுக்கிட்ட மாதிரி சொல்ற அதெல்லாம் நீங்க கொடுத்ததுதான் நான் எங்க வேணாலும் இருப்பேன் எப்படி வேணாலும் இருப்பேன் எந்த ரூபத்திலயும் இருப்பேன் நீ தெய்வம் சொல்ற பாவம் அந்த அப்பாவி டிரைவருக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லி ஏன் ஏமாத்தன அது தப்பு இல்ல நண்பா பணத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்ல பணத்தை மனுஷன் கண்டுபிடிச்சா நீங்க பணத்தை மகாலட்சுமி மகாலட்சுமியோட படம் இல்லையே மகாத்மா காந்தியோட படம் தானே இருக்கு நீங்க செலவு பண்ற பணத்துல இருக்கிற கையெழுத்து கடவுளோடதா யாரோ ரிசர்வ் பேங்கோட கவர்னர் வணங்குறீங்க அவங்க பேரை எழுதாம நீங்க பேசுற உங்க ஏன் அந்த பணத்துல எழுதுறீங்க அந்த மாதிரி பணத்தை நாயண்ட் அந்த லாரி டிரைவர் கொடுக்கணும் என்ன ஒரு வாரத்தில் அந்த லாரி டிரைவர் லாட்ரியில பத்து லட்சம் ஜெயிக்க போறான் என்ன அந்த லாரி டிரைவர் அந்த பணம் வந்ததும் எனக்கு உடைப்பான் என்ன கும்பிடுற எல்லாரையும் விட்டுட்டு நான் ஏன் உன்னை தேடி வந்தேன் தெரியுமா உன்னோட நல்ல மனசுக்காக தான் நீ எல்லாருக்காகவும் ஆனா உனக்காக வேண்டிக்க மாட்டேன் அப்படிப்பட்ட நீ உன் மனைவியும் விடக்கூடாது உன் உயிரையும் விடக்கூடாது என்னால தனியா என்ன செய்ய முடியும் உனக்குள்ள பயம் அதிகம் நினைச்சனா பலவீனம் ஆயிடுவேன் அதே பலம் அதிகம் நினைச்சா ஜெயிச்சு காட்டுவேன் பாபம் தத் நீ எதை விரும்புறியோ அதுவே உனக்கு கிடைக்கும்

நினைச்சா இவன் தௌசண்ட் பாட் அவரோட வந்திருக்கானே அங்க பாத்தீங்களா அடிச்சு தூள் கலப்பி பொழந்து கட்டுறோம் மப்பளைக்கு வேற இடத்துல கல்யாணம் பேசுவோம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த பொண்ணு தான் பண்ணிப்பா அப்படி இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் சத்தோட சோறு போட்ட அந்த அக்கா என்றைக்கும் மஞ்சள் குங்குமத்தோட இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை விடுறேன்

ஏன் மனசு ஓத்துக்குனுண்டா ஏன் ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் போகிறதுக்காக தான் உனக்கு பொண்டாட்டின் ஒரு வேஷம் போட்டுக்கிட்டேன் ஆனா அதுக்குன்னு உன் கூட படுத்து நல்ல பிள்ளைங்களை பெத்து பின்னு நினைக்காத நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கும் போது உன்ன நான் என்ன வேணாலும் செய்ய முடியும் ஆனா என்னதான் தாலி கட்டினாலும் பொண்டாட்டியோட அனுமதி இல்லாம தொடரவன் புருஷனை நான் இப்ப சொல்றேன் என்னைக்காவது ஒரு நாள் நான் தான் உன் புருஷன் உன் வாயாலைய சொல்ல வைக்கிறேன் அதுக்கு முன்னாடி என் சுண்டு விரல் கூட உன் மேல போட்டா